வருஷம் தானே? 7 வருஷம். என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
காசு எடுத்து வெளியில கொடுத்துருக்கிறேன், எங்களுக்கு தெரியாது.
இவர் எடுத்து காசு உங்களோட
அந்த எஃப்டியில் இருந்த காசெல்லாம் லோன் எடுத்து வேறு யாருக்கையோ கொடுத்துருக்கு.
சரி.
அப்போ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆஹா.
இவருக்கு நடந்து 2-3 நாளால எல்லாம் கடன்கள் எல்லாம் முடிஞ்சா போல எனக்கு தெரியும். நாங்கள் நினைச்சோம் டொலர்ஸ் என்ன மாற்ற போறதுக்கு தான் இப்படி நடந்தாண்டு. அப்போ இவர் அந்த இடத்தெல்லாம் முடியத்தான் எனக்கு தெரியும், காசு வெளியில எடுத்து போயிட்டாங்க வந்தாண்டு. அப்போ காசெல்லாம் வேண்டினவர் தெல்லாம் இவர் வெளிநாடு போகணும் முடிய. அப்போ தெல்லாம் காசு தெல்லாம் டொலர்ஸ் மாற்ற அப்படி.
சொல்லுங்க.
அம்மாவுக்கு உண்மையிலே கண்ட ஒரு தெய்வம் மாதிரி சார். நான் ஐயப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட அவரோட ஒரு 4 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அப்போது அந்த 4 வருஷத்துலையும் அங்கே இருக்க நூற்றுக்கணக்கான சாமிமார்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிற ஒரு
எல்லாம்
ஒரு புண்ணியவாளன் தான் சொல்லணும் சார்.
உன்னதமான மனுஷன். ஒரு உண்மையிலே இந்த என்ன கோயில் இந்த இப்போ போவோம் சிவன் கோவிலுக்கு சார், அங்கே எல்லாம் நிற்கிறேன் அந்த சிவன் கோயில் கடியில் அவ்வளோ
நல்ல மனசு உள்ளவர்.
நண்பரே
பேருமே சஜீவன் ஒரு தனி மதிப்பும், யார்கிட்டையும் கொண்டு அந்த பணம்ன்றது மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார். எல்லாத்துலேயும் நார்மலாகவே நடந்து கொள்வார்.
சொல்ல கதையா இருந்து கதைங்க சொல்ல.
வாங்கம்மா,
வாங்க வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்கம்மா, என்ன இருங்க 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 இருங்க, வாங்க இங்கே வாங்க பக்கத்தில்
கதைங்க. இல்லை,
படிக்கும்போது இல்லை சார், ஒரு
கமான் மைண்ட்.
என்ன நடந்தது?
அண்ணா டொலர்ஸ் மாத்த கூப்பிடுறேன்னு சொல்லி தான் அண்ணா கூட்டிக் கொண்டு போயிருக்கேன்.
ஆஹா.
அண்ணா போய் 11 மணி மட்டும் அண்ணா வீட்டை வர எங்களுக்கு சொல்லல.
எங்க போனவர், எந்த கடைக்கு?
அப்பா ட்ரெயினுக்கு போயிட்டு வந்த பஸ்ஸுக்கு போயிட்டு 7:30 போல வீட்டை வந்துட்டேன்.
ஓகே.
அப்பா வந்து அப்ப கடைக்கு போயிட்டு கொண்டு வீட்டை பைக் எடுத்துக்கொண்டு அண்ணா போனார். அம்மாவோட பைக்கை எடுத்துக்கொண்டு சலூனுக்கு போறவருக்கு வர லேட்டான் பக்கத்துல இருந்து சொல்லி சலூன்ல கொஞ்சம் இருந்து வட்டிட்டு போற சொல்லி விடுறது.
ஆஹா.
அப்ப 11 மணி மட்டும் அண்ணா வீட்டை வரையில காணலின்னு சொல்லி அம்மா போன் எடுத்த அண்ணாக்கு 11 மணிக்கு அடிக்க அண்ணா போன் ரிங் போகுது, ஆன்சர் பண்ணல.
சரி.
அப்ப அண்ணா சரி பைக்குக்கு போனை வச்சுட்டு இருக்கிற வந்துட்டு அம்மா திருப்பி அடிச்சோம் 11:30க்கு அடிக்கவும் அண்ணா எடுக்கல. 12 மணி போல அப்பா விட்டு அண்ணா போய் பார்த்து கொண்டு சொல்லி அம்மா விட்டா. அங்க போயிட்டு அப்பா சொன்னா சலூன் எல்லாம் பூட்டி இருக்கு அங்க இல்லையண்டு. அப்ப அந்த ஸ்டூடியோ கிளீன் பண்ற வந்து எங்கட வீட்டுக்கு பின்னுக்கு தான் வேனை விட்டு எடுக்கிறவர். அப்ப அப்பா சொன்னார் என்னண்டா அவரோட சேர்ந்து அண்ணா இங்க போயிட்டான் வந்துட்டு அப்பா அவர்கிட்ட கடைக்கு போய் அவர்கிட்ட நம்பரை வாங்கி அவர் இந்த கடையில வேலை செய்யறாங்க நம்பரை வாங்கி அப்பா அடிக்க அவர் எடுக்கல போன். அப்ப சரின்னுட்டு அப்ப பேங்காரர்கிட்ட அப்ப அம்மாவுக்கு மதியம் சொன்னார் அண்ணா என்னண்டா டொலர்ஸ் மாத்தணும், அப்ப டொலர்ஸ் மாத்த போகணும் இங்க என்ன பாண்டியன் மட்டும் சொன்னாரு. அப்ப யார் உனக்கு டொலர்ஸ் மாத்த உதவி செஞ்சு பேங்காரர் தானேன்னு சொன்னார் அண்ணா. அப்ப சரி என்னட்டு அப்படி பேங்காரருக்கு அடிச்சு கொண்டு வரத்தான் ராம்ஜி என்றவருக்கு 8:45 அண்ணா கதை சென்றும் அவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா அண்ணா எடுத்து தன்னோட கதைச்சு கொண்டு இருந்ததாம். போலீஸ் மறைக்கிறாங்கன்னு சொன்னதாம், பைக் எடுக்கிறேன்னு சொன்னதாம். திருப்பி தான் எடுக்க அண்ணா எடுக்க இல்லையா. அப்ப சரி என்றுட்டு அப்பா பாண்டியங்குளம் போய் போக அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷன் அப்படி ஒரு நாங்க பார்க்கல அரெஸ்ட் பண்ண. அப்ப சரி என்று தேடு தேட ஒரு 2-3 போலி போல திருப்பி பண்றாரு அடிச்சாராம் போன். அப்ப என்னத்துக்கு எடுத்த நீங்க? அவர் சொன்னாராம் இப்படி அப்பா கேட்டாராம் சஜீவனோட வந்தவன் உண்டு. அவர் சொன்னாராம் இல்ல என்னோட வேற இல்லை. அப்ப நீங்கள் எங்க நிக்கிறீங்கன்னு அப்பாவை திருப்பி கேட்க அப்பா சொன்னாரு நான் அப்படி சரியா தேடி வந்து கொண்டு இருக்கோம் இதுல என்ன குத்துப்பாலத்தடியால வந்து. அப்ப அவர் சொல்லிட்டாரு குத்துப்பாலத்தால வந்து இங்க போக போறீங்கன்னு. அப்பா சொல்லிட்டா நான் செல்லோர பக்கம் போக போறேன்னு. அப்ப செல்லோரத்தால வந்து எந்த பக்கம் திரும்ப போறீங்கன்னு கேட்டாரா. பிறகு சொன்னாராம் ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டு வாங்க, பைக் எதுவும் விழுந்து கிடக்கோ ஐயா என்று சொன்னார். பிறகு சொன்னாராம் நீங்கள் எந்த பாதையால வந்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி கொண்டு வாங்க, நானும் வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னேன். பிறகு அப்படி அடிச்சு அண்ணா தேடி கொண்டு வரத்தான் ஒரு பைக் நிக்குதுன்னு சொல்லி இவர் தான் எடுத்து சொன்னார். திலீப் பண்டவர் ஒரு 4:50 போல எடுத்து சொன்னாராம், இப்படி ஒரு துருசடியில ஒரு பைக் நிக்குதுன்னு எருலோரிக்காரர் சொன்னான்னு சொல்லி அப்பா அங்க போய் பார்த்தா அண்ணா அந்த பைக் நிக்குது, பைக்குக்கு போன் பர்ஸ் எல்லாம் இருக்குது, அண்ணா இல்ல, ஹெல்மெட்டும் இல்ல, செருப்பும் இல்ல அண்ணா. அப்ப எல்லாம் தேடுறேன்னு தேடி ஒரு 6-7 மணி போல அப்பா சொன்னாராம் எனக்கு ஒரு இதா இருக்கு துருசுக்க பாப்போம் கூட்டிட்டு ரெண்டா துருசு கூட்டுற ஆள் அந்த இன்ஜினியர் வேற தண்ணி ஓடி கொண்டு அப்ப இன்ஜினியரையும் கூப்பிட்டு கூட்டிட்டு பக்கத்துல நிக்கிறாருன்னு சொல்லி கூப்பிடுவோம் வழிக்கிட திடீரெண்டு யாரும் சொல்லிச்சுனோம் இல்ல இல்ல அண்ணா துருசுக்க பார்க்க போறோம்னு தெரிஞ்சு அண்ணா இல்ல இல்ல அங்க பாண்டியங்குளத்துல நிக்கிறாங்க. அப்ப அப்பாவே விசாரணைக்குன்னு சொல்லி போலீஸ் கூட்டி கொண்டு போயிட்டு நின்ற ஆக்கள் எல்லாம் அண்ணா அங்க நிக்கிறான்னு போக இங்க வேற போலீஸ் துருசால தூக்கி அண்ணா வெளியில வச்சிருக்கான்.
நீங்கள் அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டீங்களோ இதுக்கு?
சந்தேகம் பண்ண எல்லாரையும் கொடுத்தோம்.
கொடுத்து நாங்க நட்டாங்கண்டல கோர்ட்ஸ்ல எல்லாம் வேற சொல்ல கோர்ட்ஸ்ல சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் சொன்னாங்க இதெல்லாம் சந்தேகம் கயலினி திலீப் ராம்ஜான் சந்தேகம் சொல்லியும் போலீஸ் அந்த விசாரிச்சதா இல்ல.
கோர்ட்ஸ்ல எல்லாம்
போலீஸ் வழக்கு போலீஸ் அந்த வழக்கு கொண்டு போனது.
நட்டாங்க.
நட்டாங்கண்டல நாங்க அவைய சந்தேகம் கொண்டு கூப்பிட்டு அந்த விசாரிக்கிறாங்க சும்மா கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு அவைய கேட்டுட்டு விடியணும்.
அந்த மகனண்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குன்னு தானே, அதுல என்ன இருந்தது? அடிச்சேன் இருந்த இல்லாட்டி
இல்ல
கழுத்து நெரிச்சு கொல்லப்பட்டு வயிற்று
அப்படி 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 போட்டிருக்கா?
முதல் இவ சொன்னவர்.
அந்த நீ வச்சிருக்கீங்களா போஸ்ட்மார்ட்டம்?
இல்ல இல்ல எங்களுக்கு தெரியல, கோர்ட்ஸ் தான் இருக்காது அப்படி டீட்டெயில்.
அது கோர்ட்ஸ்ல இருக்கு. அந்த வழக்கு கோர்ட்ஸ்ல வழக்கு
இப்ப தெரியாது.
இல்ல இது கிடக்கு தானே
முடிஞ்சா
எடுக்க மாட்டாங்க தானே. அந்த ஏதோ முழுமையான விசாரணை இன்னும் முடிவடையாத பட்சத்தில்
அதுல அங்க அவர் வந்து என்ன அங்க தம்பிய பிள்ளைய தூக்கி வெளியில கிடத்தி முடிய இங்க 1 மணி போல வந்து சார் எல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி இதுக்குள்ள போய் அவர்கிட்ட ரூமுக்குள்ள போய் பிலிப் அவரெல்லாம் போய் அதுக்குள்ள இந்த கணக்கு எழுதின கொப்பி எங்களுக்கு தெரியல.
நம்ம அந்த விஷயத்தை சொல்லுங்க. அவர் என்ன போக இருந்த விஷயம்
4-5 பேரெல்லாம் போய் ஒவ்வொரு கொப்பியா பார்த்துட்டு இவர் கணக்கு எழுதின கொப்பியை கொண்டு போட்டார். இல்ல அப்ப நாங்கள் அவரை எடுத்து கேட்டோம், இப்படி நீ உங்களோட அவர் போய் பார்த்தோன்னுண்டவர் இவர் கொப்பி எடுத்து பார்க்க. அப்ப நாங்கள் இவர் கேட்டவர் அடிச்சு நீ போன எடுத்து பார்த்த நீ இல்ல கொப்பி எங்க என்று கேட்க ஒருக்கா சொன்னார் தான் தங்கச்சி இந்த மகனிட்ட கொடுத்துட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் சூக்கேசுக்க வச்சுட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் நான் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்தாண்டு. அந்த அவர்கிட்ட கணக்கு கொப்பியும் இல்லை எங்கள்கிட்ட உண்டு.
இப்ப வழக்கு நடந்து வந்துருக்கு.
நடந்து 7ஆம் மாசம் 21ஆம் தேதி போட்டிருக்கணும்.
நம்ம அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அவர் அடுத்த நாள் எங்க போக இருந்தார் அந்த சார் வாங்க, அது தெரிஞ்ச டீமுங்கள் தான்
கனடா இப்படி அவர் வலிக்கிறது.
நீங்க நினைக்கிறீங்க போலீஸ்காரர் வந்து உங்களுக்கு அந்த வழக்கை சரியா நடத்தலன்னு
உண்மை
நடத்தையில அவைகள் முடந்ததான். நாங்கள் நேர சொல்லுவோம், யார் வந்து கேட்டாலும் சொல்லுவோம்.
இது சம்பந்தமா சார் நாங்கள் ரெண்டு தடவை அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ண முன்னெடுத்து நாங்கள் அதுக்கு பிறகு எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கல.
ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம் சார் இங்க. ஆனா இதுல வந்து சார் பல பேர் வந்து அரசியல் இப்ப இவங்களுக்கு கூட நாங்க அம்மா யோசிச்சிருப்பா திடீரென்று நாங்க உள்ள வந்து புகவும் அரசியல் நோக்கத்தை கருத்தில் கொண்டு பல பேர் வந்து இதை பல கோணத்துல திருப்பினவங்க. ஆனா நாங்க இதை பொறுமையா இருந்தும் சேருங்க வரணும் திடீரென்று கூட்டி இந்த இவருக்கு நான் சொல்லி இப்போ ஒரு 3 மாதம் இருக்கும் இவர் பக்கத்துல இருந்து
நாங்க உங்களை வந்து சாவச்சேரியில இருந்தாலும் வந்து சந்திக்கணும் என்று இருந்த
இல்ல என்னண்டாமா, இப்ப இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
இது நாங்க தெய்வ செயல். இவர் எங்களுக்கு சொன்னதுமே நாங்க சொல்லிட்டோம் உங்க வீட்டை கூட்டிட்டு போவோம்.
கோர்ட்ஸ்ல வழக்கு நடக்கல பாராளுமன்றத்துல ஒரு கம்ப்ளைண்டும் பண்ண இயலாது. இந்த கோர்ட்ஸை வந்து விமர்சிக்க இயலாது பாராளுமன்றத்தால. அதால பாராளுமன்றத்தை கம்ப்ளைண்ட் பண்ண இயலாது. ஆனா அந்த வழக்கு சம்பந்தமா நாங்க விமர்சிக்க போயிடல. உங்களுக்கு இப்ப பிரச்சனை போலீஸ்காரர் வடிவா உங்களுக்கு செய்யல, போலீஸ்காரர் உடனே தானே நீங்க சொல்றீங்க. போலீசாருக்கு எதிராக வேணுமென்னா நீங்க பாராளுமன்றத்துல இவ எங்கட மகனை இவ தான் கொலை செஞ்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சா போலீசாருக்கு எதிராக இந்தந்த ஓஎஸ்சின்ற பேர் போட்டு நீங்க ஒரு முறைப்பாடு கட்டு.
அந்த பிறகு இவருக்கு நடந்தது 29ஆம் தேதி 28 ஒரு ஓய்சி மாறி போனவர். அவரை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்த ஓய்சி நல்ல வடிவா தான் எல்லாம் கொண்டு போனவர். ஆனா அவருக்கு அந்த 29 28 தானே அவர் வந்தவர். அவருக்கு அந்த வெளியில என்ன நடக்கணும்னு ஒன்றும் தெரியாது. இப்ப அவருக்கு வெளியில போனா தமிழ் தெரியாது, எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அப்ப நாங்கள் போய் தமிழ்ல சொல்ல அவதானே எங்களுக்கு சிங்களத்துல எல்லாம் சொல்லுவினோம். அப்ப அதால என்ன சொல்லுவினோம் எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
இதுல ரெண்டு செய்யலாம். ஒன்று போலீஸ் சேவை ஆணைக்குழுவுக்கு அங்க போலீஸ் கொழும்புல அறிவிக்கலாம். ரெண்டாவது பாராளுமன்றத்துல உங்கள்ட்ட நீங்கள் ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா இப்படி மகன் இப்படி நடந்துட்டு போலீசார் இப்படி நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த வழக்குன்ற டீட்டெயிலையும் தந்து ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா பாராளுமன்றத்துல
இதையும் அந்த தம்பியை கொண்டு அந்த இது செய்ய வழிக்கிட அவர் தற்கொலை தான் செய்திருப்பார் என்று சொல்லி தான் நான் எங்கட சைன் பண்ண மாட்டேன்றவரா அவர் அப்படி செய்கிற ஆள் இல்லைன்னா. அப்ப இந்த அவை சொன்னவையா சரி உங்கள ஒரு ஆள் பொலிசுலேயும் ஒரு ஆள் வாங்கோ வந்து எல்லாம் செய்து முடியும், நான் கொஞ்சம் தலை என்னன்னு சொல்லுவேன் என்று சொல்லி தான் பேருந்து செய்ததா.
நீங்கள் எனக்கு ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா நான் அங்க பாராளுமன்றத்துல இது சம்பந்தமா கதைச்சு இதுக்கு நீதி கிடைக்கணும்னு கதைச்சு அதுக்கு பாராளுமன்றத்துல இதை விசாரிக்கிறதுக்கு வேற கமிட்டி இருக்குது. அங்கே எல்லா போலீஸ்காரரும் வருவினம். இங்க நடந்தாலும் அங்க எல்லா போலீஸ்காரரும் வருவினம். ஆனா அவையும் நீதிமன்றத்தில் விமர்சனம் மாறினோம். இந்த போலீஸ்காரர் உங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு வழக்கு கொண்ட போடலாம். நாங்கள் அங்கே எடுக்கலாம். ஜெயம் போடுறோம்.
இதான் நல்லா படித்த கப்பல் கோர்ஸ்.
Marine engineering.
கொழும்புல படித்த கப்பல் கோர்ஸ்.
ம்.
இல்லை, நீங்கள் இப்போ 18 அப்படி நான் கொழம்பு போகிற அப்படி வச்சுக்கிறோம்.
அதாவது இதுல என்ன எழுதியிருக்கண்டா, தண்ணிக்குள்ள போய் தண்ணியை குடிச்சு சாகையில கழுத்துல அமர்த்தி கொலை செஞ்சிருந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். போலீசார் இந்த வழக்கு செய்யறதுக்கு நீங்கள் அப்படி சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு எதிராக வழக்கு போடுறான்னு சொன்னா நாங்கள் பாராளுமன்றத்தில் அவருக்குரிய வழக்கு போடலாம். அதில் கிடையாது. இப்போ ஃபேஷியல் ப்ரெஷர் உங்களுக்கு விருப்பம் பண்ணா நான் அதை போட்டு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு நீங்கள் உங்களோட வாக்குமூலம் தர வேண்டியிருக்கும் வந்து பாராளுமன்றத்துக்கு. அதுக்காக இந்த செலவு முழுக்க அவே தருவினம், வந்து போகிற செலவு முழுக்க பாராளுமன்றமே தரும். அதுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட போலீஸ்காரரையும் எடுத்து கழிச்சு அதுக்குரிய நடவடிக்கையை செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் பண்ணால் செய்வேன் நான் அப்படின்னு சொல்லுது, நான் செய்வோம் அப்படின்னு. ரெண்டா நீங்கள் கடிதம் ஒன்று எழுதி எங்கள்ட இதுக்கு தம்பிகிட்ட கொடுத்து அப்படி என்ன அனுப்பினீங்கன்னா இந்த பாராளுமன்ற லெட்டருக்கு அனுப்பினீங்கன்னா எல்லாத்துக்கும் அனுப்பினா முழு விவரத்தையும் கொடுக்கணும்.
சார். சார், 16ஆம் தேதி வரும் பொழுது சார், இந்த பெரிய கூட்டம் ஒன்று இருக்கு.
ஓ, இல்லைன்னா 16 திருப்பி வருவேன்.
உங்களோட டீம் அவங்க அவ்வளோ பெரிய
16ஆம் தேதி திருப்பி வருவேன். வரைக்கும் கையால் கடிதம் ஒன்று எழுதி அதில் முத்திரையில் 50 ரூபா முத்திரை ஒன்று போட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு சைன் ஒன்று பண்ணி தாங்க, அப்படி நான் தான் என்னோட அம்மா இப்படி இப்படி நடந்தது, மகன் பேர் என்னென்ன, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போட்டோ காப்பியும் போட்டு இப்படி வழக்கு போட்டு நடந்தது, மகன் பேர் என்னென்ன, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போட்டோ காப்பியும் போட்டு இப்படி வழக்கு போட்டு நடந்தது. போலீஸார் எங்களுக்கு வந்து ஒரு இந்த கலர் பிடிக்கிறதுக்கு ஒரு இது செய்யணும் இல்லை என்று சொல்லி ஒன்று எழுதிட்டாங்க. நான் பார்லிமெண்ட்டில் போடணும்.
அதாலதான் இல்லாட்டிக்கு எல்லாமே வடிவா தெரியும் எங்களுக்கு.
ஓகே ஓகே, சத்திய கோட்டு மாதிரி ஒன்று இருக்கும் சரி.
என்ன அவர் இப்படி இருக்கிறாரு, வாகனத்தை எடுத்தவர்கள் என்றால வாரீங்கள் எங்க போறீங்களு அவர் ராம்ஜி என்றவர் சொல்றாரு.
ஓகே, நான் இந்த காலமாக வெள்ளனே வந்து
என்ன தன்னை விட கதைச்சு கொண்டு போய் போலீஸ் மறைச்சதான் தான் திருப்பி எடுக்க எடுக்க அவர் போன் எடுக்கல. அப்ப எங்கட நம்பர் அவர்கிட்ட இருக்கு.
மண்டாவது இந்த ஏரியா யாரு?
அந்த கதைச்சவர் அவர் எடுத்து சொல்லியிருக்கலாமே, இப்படி போலீஸ் மறைக்கிறான்னு சொன்னது தம்பி எடுக்கிறான் இல்லை என்னன்னு பாருங்க அப்படி எல்லாம் ஒன்றுமே சொல்ல இல்லை தானே எங்களுக்கு.
இந்த வட்டாரம் ரெண்டு நகர்
என்னடால் மே 8ஆம் தேதி வரைக்கும் நான் கதைக்கிறத ஒளிபரப்பக்கூடாதுன்னு பார்லிமெண்ட் இருக்கு.
சார். நீங்கள் தான்
8 தாண்டி ஒரு நாள் நான் இதை கதைச்சா தான் உலகம் முழுக்க தெரியும் என்ன உண்மை என்று. இல்லாட்டி நான் ஒளிபரப்பு செய்யாதனால கதைச்சது யோசனம் இல்லை. 8 தாண்டி ஒரு நாள் 9ஓ 10ஆம் தேதி நான் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்.
முழுக்க
கதைச்சு பாராளுமன்றத்தில் இருக்கிற போலீஸுக்கு பொறுப்பான அமைச்சர்கிட்ட கேட்கிறோம், இது சம்பந்தமாக என் நடவடிக்கை எடுக்கலைன்னு நாங்கள் கேட்கிறோம்.
அதான் சாமி நான் சாமி
கேட்டுட்டு அது மாதிரி பாராளுமன்றத்தில் கம்ப்ளைண்டாக போடுவோம். இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் அதை எடுத்து விசாரிக்கணும், போலீஸாருக்கு அந்த நடவடிக்கை வரும்.
கொண்டு
நீங்கள் எனக்கு அதுக்கு ஒருக்கா அந்த கடிதம் எழுதி தந்தால் தான் நான் போடணும்.
ஒரு ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அதே ஃபோட்டோ
சரி சரி, சந்தோஷம். நான் உங்களோட கதைச்சது நீங்கள் யோசிக்காதீங்க. நான் கட்டாயம் இது செய்தாகணும் உங்களுக்காண்டி.
எங்களுக்கு ஒன்று காசு
இல்லை இல்லை, இந்த விடயத்தை இதுக்குரிய நீதி நியாயம் கிடைக்கிறதம்மா நான் உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குள்ளாலேயோ அல்லது
சார், இது ஒரு ஆறுதல் அநியாயம் சார். இந்த புள்ள ஒரு புள்ள செய்யாது.
அதான் எனக்கு விளங்குதம்மா. நான் கட்டாயம் இதை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். நீங்கள் யோசிக்காதீங்க. கதைச்சு நான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி நியாயத்தை நான் கட்டாயம் கிடைக்கும். நான் அதுக்குரிய வழிவகை செய்கிறேன்.
அந்த ஆதாரம் எல்லாரும் ஃபேஸ்புக்கில்
நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா நான் இது வரணும்னு தான் சொல்றேன். கணக்கு அடிச்சு கேட்டு நான் இங்கே வரையலாம் போயிட்டு நான் இதை கட்டாயம் நான் பாராளுமன்றத்தில் கதைச்சு போடுறேன். நீங்கள் திடமா நின்னீங்களா உங்களோட மகனுக்குரிய நியாயம் கிடைக்கணும்னு திடமா நின்னீங்கன்னா.
கட்டாயம் கிடைக்கும் இந்த புள்ளைய கொண்டவங்களுக்கு நீதி கிடைக்கும்.
சரி, என்றால் நான் நினைக்கிறேன் அந்த நேரங்களில் அதுலயே தெளிவா எழுதி இருக்குது, கழுத்தை நெரித்து தான் கொலை செஞ்சிருக்கேன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எழுதிருக்கு. அந்த எழுதுகிற டாக்டர் வந்து சரியான நல்ல டாக்டர். அப்ப அவர் பொய்யா எழுதுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. நாங்கள் அதை சம்பந்தமா பார்ப்போம். சரி, நீங்கள் அதான் எங்க யோசிக்காங்க. சரி, ஓகே.
சார், ஒரு போட்டோ இருக்கா பார்த்துட்டு போங்க சார்.